ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் அன்பை மனதில் வைத்து, அறிவை செயலில் வைத்து தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. 16 வயதிலிருந்து 40 வயது வரை வம்பு தும்புதான் வளரும். இந்த வயதில்தான் பக்குவமாக வளர வேண்டும். omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று வேலூர் மேற்கு மாவட்டம் கேத்தாண்டப்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருநெல்வேலி மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi, bangaru சக்தி. பாரெல்லாம் காக்க வந்த நம் Parasakthi அன்னையின் மைந்தனாகிய நமது bangaru Amma அவர்களின் அரும்பெரும் கருணையினால நம்ம எல்லோரும் நலமுடன் வளமுடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் நம்ம அம்மாவை நினைச்சு செய்கிற ஒவ்வொரு காரியமும் நமக்கு வெற்றியாக அமைந்து வருகிறது. என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய கணவர், எனது மகள் எல்லோரும் அம்மாவுடைய கருணையினால சீரோடும் சிறப்போடும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய மகளுக்கு படிப்பு சம்பந்தமாக அம்மா உலகத்திலேயே பெரிய யூனிவர்சிட்டி கார்னல் யூனிவர்சிட்டியில் சிறந்த படிப்பு அம்மா அமைச்சு கொடுத்தா. அதே மாதிரி என்னுடைய கணவருக்கும் சிறந்த வேலைகளை எல்லாம் அம்மா அமைச்சு கொடுத்தா. அதே மாதிரி உடல் நலத்தோடையும் மனநலத்தோடையும் நாங்கள் வாழ்றதுக்குள்ள வழிமுறைகளை எல்லாம் அம்மா சொல்லி கொடுத்தா. அதில் ஒன்று நம்ம அந்த யாகத்தில் கலந்துக்கிறது. இந்த சூல யாகத்தில் கலந்துக்க சொல்லி அம்மா எங்களுக்கு அறிவுறுத்தியதுனால நாங்கள் பல முறை இதில் கலந்து கொண்டு இருக்கிறோம். அதில் கலந்து கொண்டதுனால நாங்கள் பல நல்ல விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. அம்மாவுடைய கருணையினால நாங்கள் மிகவும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் அம்மாவை வணங்கி எப்பொழுதும் நமது பங்காரம்மாவை நினைத்து நமது ஆதி பராசக்தியை வணங்கி சீரோடும் சிறப்போடும் இந்த உலக மக்கள் அனைவரும் வாழ வேண்டும். அம்மா காட்டிய வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் பின்பற்ற வேண்டும். அம்மாவை எப்பொழுதும் நினைத்து ஒவ்வொரு செயலையும் தொடங்க வேண்டும். omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.